கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் managiri selvakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
sivagangai மாவட்டத்தில் தற்போது ஒரு வன்கொடுமை பிரச்சனை நடந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்து சமூக வலைதளம் மூலம் பார்த்தோம். தற்போது வந்து அவங்க கூட நேர்காணல் கூட எடுத்திருக்கோம். பல பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. என்ன நடந்தது sivagangai மாவட்டம், குறிப்பாக அந்த திருப்பாச்சேத்தி போன்ற பகுதிகளில் இன்னும் இந்த சாதிய ஒடுக்குமுறைன்றது தலை தூக்கி இருக்க நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது தென் மாவட்டங்களில் வந்து சாதிய வன் வன்கொடுமைகள், சாதி ஆதிக்கம் நிறைந்த பகுதினாக்கா sivagangai மாவட்டத்தை சொல்லலாம்.
ஓகே
அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து, அதாவது பட்டியல் வகுப்பை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைனாரிட்டியாக சிறுபான்மையினராக அங்கங்கே வசிக்கிறாங்க. குறிப்பாக இந்த திருப்புவனம் தாலுகாலாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கச்சநத்தம். ஏன் காரணம்னாக்கா அந்த sivagangai மாவட்டத்தை பொறுத்த மட்டும் காவல்துறை அதிகாரிகளோட மெத்தன போக்கு. உங்கள் அங்கே பணிபுரியக்கூடியவங்க அனைவருமே அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்களே அங்கே காவல் அதிகாரிகாங்க இருக்கிறதுனால எல்லா சமூகத்தையும், அதாவது குறிப்பிட்ட சொன்னமாக இப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கனாக்க அவங்க வந்து அவங்க கடமையை சரியான முறையில் செய்கிறாங்களாக்க அது கேள்விக்குறிதான். இப்போ நீங்கள் இளமூர் பிரச்சனையாக்க அது ராமநாதபுரம் sivagangai மாவட்டத்தோட பார்டரு, அங்கேயுமே நீங்கள் நீங்கள் சமூக வலைதளங்களில் இந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம் ஒரு காவல்துறை அதிகாரின்றாங்க, காவல்துறையுடைய செயல்பாட்டோட மெத்தன போக்குன்றாங்க. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்க சொந்த ஊரில் சொந்த மாவட்டங்களில் பணிபுரிகிறதுக்கு எதுவும் தடை இருக்கா? டிஜிபியோட உத்தரவுகள் இருக்குனாக்க எதுவுமே கிடையாது. எழுபத்தி ஒம்போதில் தான் ஒரு ஜீவோ இருக்கிறதா காட்டுறாங்க. அது நடைமுறையில் இருக்கா என்னன்றதெல்லாம் நம்ம அலசி ஆராய முடியாத ஒரு சூழல். இது சம்மந்தமாக வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டு கவின் ஆணவ படுகொலையில் கூட ஒரு வழக்கு தாக்கலாகி அது தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. ஏன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது காவலர் நடத்தை விதிகளுக்கு உட்பட்டது. அது அதில் நீதிமன்றங்கள் வந்து தலையிட முடியாது. இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டியல் சமூகத்தின் மீதான வன்கொடுமைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே அரங்கேறி கொண்டு தான் இருக்குது. இது சம்மந்தமாக வந்து காவல்துறை நடவடிக்கை காவல்துறை நடவடிக்கையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவது ஒரு வன்கொடுமை நிகழ்ந்துட்டா உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும், முன் விசாரணை தேவையில்லைன்றதை வந்து பார்த்தீங்கன்னா பல நீதிம பல முறை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் சுட்டி காட்டியிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் ஐயா கூட ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, வன்கொடுமை வழக்குகளில் ப்ரிலிமினரி என்கொயரி not நெசசரின்னு.
ஓகே
ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, காவல்துறைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தான் வேணும்னுவாங்க. இப்போ இந்த வழக்கு பொறுத்த மட்டும் அதே மாதிரி ஒரு புகார் கொடுத்தமாக்க இவங்களுக்கு புகாரை எழுத தெரியாது. பெரும்பான்மையாக வன்கு அதாவது பட்டியல் வகுப்பை சேர்ந்த மக்களுக்கு புகார் எந்த அடிப்படையில் எழுதுறதுன்னு தெரியாது. இந்த பு அதை அவங்க அதிகபட்சமாக அவங்க எழுதக்கூடிய புகார் என்னவா இருக்கும்னாக்க, என்னை சாதியை சொல்லி வச்சுட்டாங்க, சாதியை சொல்லி திட்டாங்க அப்படின்றாங்க. இந்த சாதியை சொல்லி வயிறு திட்டாங்க அப்படின்ற சாதியை சொல்லி திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்கன்றது அந்த புகார் வந்துட்டாவே அது நீர்த்து போயிடும். பல வழக்குகளில் அது நீர்த்து போயிடும். ஏன்னு கேட்டால் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது.
என்னங்க சார்?
அது three one R three one எஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த three one R three one S என்ன சொல்லுதுன்னா, intentionally insults or intimidates with intent to humiliate a member of a scheduled caste or a scheduled tribe in any place within public view. அது எஸ் என்ன சொல்லுது? Abuses any member of scheduled caste or scheduled tribe by caste name in any place within public view. இந்த பப்ளிக் வியூன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, எதை எதை நீங்கள் எடுத்துக்கிற முடியும்? பொதுவெளி, பொது இடம். ஒரு வன்கொடுமை நடக்குதுனாக்க ஒரு பொது இடத்துல நடந்தால் கூட பப்ளிக் வியூனாக்க யா அனைவரும் பார்க்கும் வண்ணம் இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புகாரில் சொல்லப்பட்டிருக்கும். அவங்க பொத்தம் பொத்தமாக என்ன செய்வாங்க, என்னை வந்து சாதி தொட்டி திட்டம் சொல்லி அவங்க அவங்க காவலர்கள் எழுதி கொடுப்பாங்க, இவங்க அந்த புகாரை கொடுப்பாங்க. அந்த புகார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னால் விசாரணை நீதிமன்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாரிக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை வச்சு தள்ளுபடியான வழக்குகள்லாம் உயர் நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்ய வழக்குகள்லாம் நிறைய இருக்குது. இந்த பப்ளிக் வியூன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீதிமன்றங்கள் வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்த விவரங்கள்லாம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம போய் நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த வார்த்தை எவ்வளவு கொடுமை கொடுமையானதாக இந்த சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பொத்தாம் பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பட்டியல் சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து தவறுதலாக பயன்படுத்துகிறாங்க.
இப்போ கூட ஆர்ப்பாட்டம் கூட பண்றாங்க சார், ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு.
அது அதை அது அவசியமே கிடையாது. இப்போ இந்த இந்த சம்பவத்தை எடுத்துக்கோங்க. கானூர் சம்பவத்தில் ஒரு தனிநபரோட பிரச்சனை தான். தனிநபர் பிரச்சனைனாக்கா எங்கே அந்த பிரச்சனையோட நோக்கம், உள்நோக்கம் என்ன, எங்கே அந்த அந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்றதை நம்ம அலசி ஆராயணும். இங்கே அவர் வந்து பையன், அந்த பாதிக்கப்பட்ட பையன் பேர் பாரதி கண்ணன், அவரோட சொந்த ஊர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது குடும்பங்களும் devendra kula vellalar வசிக்கிறாங்க. பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைமார் சமூகம் இருக்காங்க, பறையர் சமூகமும் இருக்காங்க. ஆனால் அந்த பகுதியில் பூராமே அகமுடையார் சமூகம், கள்ளர் சமூகங்களோட டாமினேட் இன்ன வரைக்கும் இருக்குது. கச்சனத்தும் அங்கேருந்து பக்கத்தில் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. இந்த சூழலில் வந்து இவங்களோட சொ இவங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா சன்னாசின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உழைப்பால் சொத்து சேர்த்துருக்காரு. இந்த குறிப்பிட்ட சொத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய சாலையில் இருக்குது. அங்கே வந்து இங்கே வன்கொடுமை நிகழ்த்திய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருங்குளம் அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கிய சாலையில் மெயின் சாலை ரோடு மேட்டு ரோட்டு மேலே ஒரு வீடை கட்டிடுறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பதிமூன்று சென்ட் இடம் இவங்க பேரில் இருந்துருது. இதுதான் எங்கள் பிரச்சனையே.
ஓ
இது பிரச்சனை மையக்கர் வந்துருதா? இப்போ இவங்க யாருனாக்க இவங்க சன்னாசின்றது இவங்க தாத்தா, அவரோட உழைப்பால் வாங்கினது. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுதி வைக்கப்பட, யாருங்க எழுதி வைக்கல, பிரிச்சும் கொடுக்கல, இறந்து போயிறாரு. இவங்க அப்பா இவங்க அப்பா இவங்க தகப்பனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு குடன் பிறந்த மூத்த சகோதரி இருக்காங்க. இவங்க அவருக்கு வந்து இரண்டு தாரம். இவங்க தாயார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளமையில இறந்துறாங்க. அப்படின்ற போது அவங்க தாத்தா வந்து இந்த அவர் மறுமணம் பிரிந்ததுனால இவருக்கு தேன் சொல்லி வச்சிருக்காரு. ஆனால் எழுதலை. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு விவரம் இருக்காதுல்ல.
சரி.
இப்போ இவர் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பசங்களுக்கு எந்த ஆதரவே இல்லாமல் வளர்ந்து இவங்களாவே திருமணம் முடிச்சுட்டு வர்றாங்க. இவங்க இவங்களுக்கு இந்த இடத்தின் மேலே அந்த கண் வந்துடுது, நல்ல இடம்ன்ற போது அவங்க தகப்பனாருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஒரு ஏதோ ஒரு கடன் மாதிரி ஒரு தொகையை கொடுத்து எழுதி வாங்கினதாக அந்த பசங்க சொல்கிறாங்க. அதன் பின்னார அது அதுக்கு பின்னாடி அந்த இடத்த எழுதி வாங்க போகும்போது இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பித்து கொண்டு போய் கொடுக்கும்போது அப்பயே காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இவங்க விவரம் தெரியாதவங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம நம்ம சொத்தை எப்படி அவங்க நம்ம கையெழுத்து இல்லாமல் எப்படி இவங்க வாங்கிட முடியும், இந்த கையெழுத்து இல்லாமல் எப்படி நம்ம வாங்கிக்கணும்னு ஒரு தைரியத்தில் இருந்துடுறாங்க.
சரி.
என்ன பண்ணுறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, தைரியமாக போய் அவங்க இவங்க தகப்பனார்ட்டையும் இவங்க அத்தையும் கூட்டிகிட்டு போய் இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரயம் பண்ணிடுறாங்க. கிராமத்தில் கிரயம் பண்ணது தெரிஞ்ச உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறாங்க, வழக்கறிஞர் அறிவிக்கை அனுப்பணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பத்திரத்திலேயே தெளிவாக சொல்லுது, இந்த சொத்து, அதாவது இந்த சொத்து வந்து கூட்டு குடும்ப சொத்து, பிரிக்கப்படாத சொத்து அப்படின்னு ஒரு வாசகமே எழுதியிருக்கும் போது இவங்களுக்கு உரிமை வந்துடுதா? இப்போ அதாவது தற்சமயம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாண்புமிகு பாம்பே உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதாவது பிரிக்கப்படாத எழுதப்படாத கூட்டு குடும்ப சொத்தை அவங்க பங்கை சேர்த்து வாங்கும்போது அது செல்லாது, அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு கூட பிறப்பிச்சிருக்கு. இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சம்பவம் நடக்கவும் இவங்க நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இயல்பாகவே அவங்களுக்கு வன்மம் வந்துடுது. யாருக்கு? எதிராள் எதிர்தரப்புனருக்கு வன்மம் வந்துடுது. இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மாமனாரை அங்கே அந்த பகுதி பகுதியில் வரப்பு வெட்டி இருந்திருக்காரு, விவசாய கூலி தானே. அவரை அழைக்க போகும்போது அங்கனுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த வாக்குவாதம் முத்தினும் போது அங்கே ஒரு அந்த வாங்க அந்த கிரயம் பெற்ற பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயபாஸ்கர்னு அவர் வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவரோட மாமனார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்கரன் சொல்லிட்டு அதிமுக ஏதோ முக்கிய நிர்வாகியாக இருப்பார் போல தெரியுது. இவர் என்ன பண்ணுறாரு, உடனடியாக அந்த பெண்மணி வந்து அந்த உமான்றவர் என்ன பண்ணுறாங்க, அவரோட தம்பி, அவர் என்ன உறவு முறைன்னு கூட தெரியல அவங்களுக்கு, அவரோட தம்பி தம்பி கோடீஸ்வரன்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகவல் கொடுக்குறாரு.
ம்.
அவர் உடனே அங்கேருந்து வந்த உடனே என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம சாதியை சொல்லி வச்சுட்டு ஒவ்வொரு அவ்வளவு திமுறா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு நோட்டீஸ் எனக்கு திமுறான்னு சொல்லி தாக்கிடுறாரு. தாக்குன உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஏற்கனவே வந்து அவர் அடிபட்டு இருந்தவர், கையில் அடிபட்டு தலையிலையும் பாதி அடி விழுந்திருக்கு. உடனடியாக ஒரு நூற்றி எட்டு அழைத்து நேராக எங்கே போயிடுறாரு, sivagangai மாவட்ட மருத்துவமனையில் போய் உள்நோயாளியாக சேர்க்கப்பட்டுறாரு. அங்கேருந்து தகவல் தெரிவித்து உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து காவல்துறை வந்து போயிடுறாங்க. இந்த விஷயங்கள் படத்தோட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் பகிரப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து புகாரை பெற்று கொண்டு போன தலைமை காவலர் வந்து புகார் பெற்று புகாரை பெற்று கொண்டு போகிறாரு. உடனடியாக எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யவே இல்லை. ஏற்கனவே முன் விசாரணை தேவையில்லை, வன்கொடுமை வழக்கு வழக்குகளில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவு இருந்தால் கூட இந்த இடத்துல sivagangai மாவட்ட காவல்துறையோட உத்தரப்போக்கு தெள்ள தெளிவாக அவ வெட்ட வெளிச்சமாக அம்பலப்பட்டிருக்கு. அவங்க பத்தொம்போதாம் தேதி தான் அவங்க வேண்டா வெறுப்பாக ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு உரிய காரணமும் சொல்லலை. அதில் பார்த்தீங்களாக்க சட்டப்பிரிவுகள் உரிய உரிய அந்த அவர் புகாரில் உள்ள தன்மைக்கேற்ப சட்டப்பிரிவுகள் சேர்த்துருக்காங்க, அதுவும் கிடையாது. எப்பயும் போல் ஒரு அடிதடி, அதோட பார்த்தீங்கன்னாக்கா அந்த three one R three one S தான். இதில் மெயினாக சேர்த்துருக்க வேண்டிய சட்டப்பிரிவு த்ரீ ஒன் ஜி சேர்த்துருக்கணும், த்ரீ டூ விஏ சேர்த்துருக்கணும். அதாவது இவங்களோட இடம் தெரிஞ்சு இவங்களை அபகரிக்கும் நோக்கத்தில் அவங்க செயல்பட்டுருக்காங்க. அதுதான் பிரச்சனைக்கு மையக்கருவாக இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் தாக்கல் தாக்குதல் நடந்திருக்கும் போது அந்த புகாரை சேர்த்துருக்கணும். ஆனால் இந்த இந்த டிலே எஃப்ஐஆர் போடுறதுக்கே பெரும்பாடுபட வேண்டியதாக போச்சு. அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறை அதிகாரம் அதிகாரிகளும் சாதியமாக செயல்படுறாங்க. மாவட்ட அதாவது காவல்துறை அதிக அதிகாரி எந்த அவரை பற்றி நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த துணை கண்காணிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவரம் கேட்கும் போகும்போது அவரோட பேசும் துணியே அதுவே ஒரு வன்கொடுமையாக இருக்குது.
ஓ, அப்படியா?
ஆமாம் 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 அவர் வந்து ஒரு அவ அவரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்கொடுமையாக இருக்குது. அதை விட என்னன்னாக்கா பாதிக்கப்பட்ட நபருக்கு ஆறுதலாகவோ பாதுகாப்பு அரணாகவோ காவல்துறை இதுவரை செயல்படவே இல்லை. இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் மருத்துவமனையில் இருக்கும்போதே ஒரு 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 வாகனத்தில் போய் நேரடியாக அவங்க மாமனாரை மிரட்டிருக்கிற சம்பவம் நடந்திருக்கு. இது சம்பந்தமாக போகும்போது அவங்க உரிய நடவடிக்கையோ எடுக்கல, இன்னமும் கைது நடவடிக்கையோ ஆரம்பிக்கவே இல்லை. இதில் என்ன விசாரிக்கிறாங்கன்றதும் தெரியல. என்ன விசாரிக்கிற விசாரிக்கிறாங்க. அதை விட என்னன்னாக்கா அதாவது ப பட்டியல் வகுப்பினர் வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளின்படி விதிகள் பன்னிரெண்டு இருக்கு, பதின பன்னிரெண்டு படி உடனடியாக நிவாரணம் வழங்கணும், அவருக்கு பாதுகாப்பு வழங்கணும். அநேக வழிமுறைகள் இருக்கு. எதையுமே காவல்துறை வந்து முறையாக நடைமுறைப்படுத்துறது கிடையாது, அதை வந்து செயல்படுத்துறது கிடையாது. இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்து இந்த சூழலில் தான் இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஊருக்கு போகிறதே அஞ்சு இருக்கான். இப்போ நம்ம இப்போ நம்மளை போன்றவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இவருக்கு ஏதாவது நம்ம பேசிட்டோம்னாக்க இவருக்கு உயிர் பாதுகாப்பு யாருன்ற கேள்விக்குறி இங்கே எழும்புது. இவருக்கு அரணா இருக்க வேண்டியது, பாதுகாப்பாக இருக்க வேண்டியது காவல்துறையோட கடமை, பொறுப்பு. ஆனால் அவங்க இதில் முறையாக செயல்படுறாங்கனாக்கா நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு சரியான ஒரு முயற்சியோ இவருக்கு தேவையான உதவியோ காவல்துறை வந்து செய்யவே இல்லை. மாறா சம்பந்தம் இல்லாத, அதாவது இந்த வழக்கை பொறுத்த மட்டும் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னாக்க உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும். இதை வந்து விசாரணைக்காக யாருக்கு அனுப்பணும்?
மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர், அந்த டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கவங்களுக்கு ஏசி மாநகரம் ஏசி ரேங்க் உடனே அனுப்பணும். அவர் வந்து நேற்றுத்தே வந்து சொல்றாங்க. ஆனால் இது வரைக்கும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பாதுகாப்பு மற்ற விஷயங்களை பற்றி அவங்க எதுவுமே வந்து முன்னெடுக்கலை. இப்போ இவருக்கு என்ன, இவரோட நிலை என்ன, அதோட என்னன்னாங்க இவருக்கு தாக்கியதில் வந்து பாதி ராடு பட்டதில் மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டதாக sivagangai மாவட்டத்திலிருந்து இங்கே நம்ம madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு மாறுதல் பண்ணி வந்திருக்காங்க. இங்கே வந்து ஸ்கேன்லாம் எடுத்திருக்காங்க. இது அடிக்கடி சென்றது. இவர் என்ன செய்யறாரு, எனக்கு சரியான சிகிச்சை அளிக்கலைன்றதையும் ஐயப்பாடு இருக்குது.
சரி
இதில் காவல்துறை, அதாவது இது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இது வன்கொடுமையா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டியது விசாரணையில் தெரிய வரும். அது நீதிமன்றம்ன்ற போது காவல்துறை தனது கடமையை சரியான முறையில் செய்ததா என்பதுதான் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம அலசி ஆராய வேண்டிய விஷயமா இருக்குது.
சார், இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்றீங்க, அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க அவர் அவருக்கு பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம கொடுக்க முடியாது, அது அரசு காவல்துறையோட பொறுப்பு. ஆனால் அது தவிர அவர் அது த அது கிடைக்காத பட்சத்தில் அவருக்கு தீர்வு நீதிமன்றம் தான். அவர் நீதிமன்றத்தை நாடி அவருடைய ஒரு அவருக்கு உண்டான தேவைகளை நீதிமன்றத்தில் மாண்பு நீதிமன்றத்தை நாடி அவர் பாதுகாப்பு அவரை நிவாரணத் தொகை பெறதுக்கு மனு செய்து அதன் மூலமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை நிவாரணம் தேடிக்கிறதுக்கு வழி இருக்குது.
ஓகே சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.